பெண் மருத்துவர் தனது மாமியாரை கொடூரமாக தாக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். கர்நாடகாவில் மருத்துவர் ஒருவர் தனது மாமியார் மற்றும் மாமனாரை அடித்து உதைக்கும் வீடியோ வெளியாகி கடும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவர் பிரியதர்ஷினி விக்டோரியா அரசு மருத்துவமனையில் வேலை செய்து வருகிறார். அவர் தனது மாமியாரை அவர்களின் வீட்டிலேயே தங்க முடியாதபடி டார்ச்சர் செய்ததால் வாடகை வீட்டிற்கு மாமியாரும் மாமனாரும் குடியேறியுள்ளனர். இந்த சூழ்நிலையில்தான் கடந்த பத்தாம் தேதி மாலை தனது இரண்டு குழந்தைகளுடன் பிரியதர்ஷினி மாமியார் வீட்டிற்கு சென்று பிரச்சனை செய்துள்ளார். cancer நோயாளியான மாமியாரை அடித்து துன்புறுத்தியதோடு எண்பது வயது மாமனாரை எட்டி உதைத்து தாக்குகிறார். இது குறித்த வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அன்னபூர்ணேஸ்வரி காவல் நிலையத்தில் பிரியதர்ஷினி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வயதான தம்பதி இப்படி மருமகளால் கடும் துயரமடைந்துள்ளனர். இதை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் வயதானவர்கள் மீது இந்த தாக்குதல் மிகப்பெரிய கொடுமை என்றும் அந்த மருத்துவர் மீது கடுமையான நடவடிக்கை பாய வேண்டும் என கமெண்ட் செய்து வருகின்றனர்.